அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம விவசாய ஜோதிடத்தில் பயிர்களுக்கு வர்ற நோய்கள், பயிர்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பயிர்கள் சம்மந்தப்பட்ட அணுகுமுறைகளில் ஜோதிடத்தை சொல்லிட்டு வந்தோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் மாடு வாங்குறது, மாட்டு பண்ணை பராமரிக்கிறது, மாடு விற்கிறது, மாட்டோட பிரச்சனைகள், காளைக்கன்று, பசுங்கன்று, இப்படி மாடுகள் சார்ந்த பிரசன்னங்களுக்கு எப்படியெல்லாம் தீர்வு பார்க்கலாம், மாடு சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்கலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் ஆடுகள் சார்ந்த ஆடுகள் சார்ந்த ஆட்டுப்பண்ணை சார்ந்த எல்லா விஷயத்துக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம பிரசன்னம் பார்த்து பதில் சொல்வோம் அப்படிங்கிறதையும் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, எவ்வளோ ரேட்டுக்கு ஆடு வாங்கலாம், ஆடு நல்லா குவாலிட்டியாக இருக்கா, நல்ல தரமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த ஆடு எவ்வளோ ரேட்டுக்கு போகும், இல்லை எவ்வளோ ரேட்டுக்கு விற்கலாம், ஃபைனலாக எவ்வளோ ரேட்டுக்கு வரும், முக்கியமாக இந்த ஆட்டை வாங்குறதுனால ஒரு லாபம் கிடைக்குமா. இப்போ சந்தைக்கு போய் ஒரு பத்து ஆடு வாங்க போகிறதா பிளான் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி போய் வாங்க போகிற ஆடுகள்னால எனக்கு நல்ல லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். ஸோ வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் பண்ணை வச்சுருக்கவங்களுக்கும், அது பரன்மேடா பரன்மேல் வளர்த்தாலும் சரி, மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலும் சரி, எல்லா விதமான ஆடு வளர்ப்புகளுக்கும் என்னென்ன கொஸ்டின் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே பிரசன்னம் பார்த்து பதில் சொல்ல முடியும். அதே மாதிரி என்ன நோய் வரும், இதுலேயுமே பொட்டைக்குட்டி போடுமா அல்லது கிடாரி குட்டி போடுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். எத்தனை குட்டி போடும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரசன்னத்தில் பார்க்க முடியும். ரெண்டா இல்லை மூணா இல்லை ஒன்று தானா அப்படிங்கிறதையும் நம்ம ஈஸியாக பார்த்துட முடியும். அதே மாதிரி பிறந்து உடனே குட்டி போட்ட உடனே ஏதாவது தவறுறதுக்கு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட முடியும். என்ன மாதிரி நோய்கள் வருது, எடை எவ்வளோ வரும், எவ்வளோக்கு விற்கலாம், நல்ல லாபம் தருமா, குணம் நல்ல குணமா, நல்லா சாப்பிட்ருச்சா, பசி ஆறிடுச்சா, நோய்கள் வந்து எந்தெந்த நோய் வரும், அதுக்கு எப்படியெல்லாம் மருந்து கொடுக்கலாம். மருந்து அப்படிங்கிறது நம்ம டெக்னிக்கலாக சொல்ல முடியாது, இயற்கை வித வழியில் ஒரு சில மருந்துகள் தான் ரெஃபர் பண்ண முடியும். ஒரிஜினலாக மருந்துகள் வந்து டாக்டர்ஸு அதில் அனுபவம் வாய்ந்தவங்க தான் சொல்ல முடியும். ஒரு ஜோதிடராக என்ன நோய் வரும் அப்படிங்கிறத கணிக்க முடியும். ஆரோக்கியமாக இருக்கா, நல்லா எடை கூடுமா, பண்ணைக்கு அது உங்களுக்கு லாபகரமாக ராசியானதாக இருக்குமா அப்படிங்கிறத தாராளமாக சொல்ல முடியும். இப்போ வேறு ஏரியாவில் வாங்கிட்டு வர்ற வேறு சூழ்நிலையில் வளர்ந்த ஆடுகள் உங்கள் சூழ்நிலையில் வளருமா, ஆரோக்கியமாக இருக்குமா, இல்லை என்ன மாதிரி உணவு கொடுக்கணும், எடை எப்படி கூடிருமா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சந்தேகங்களுக்கு நம்ம தாராளமாக பிரசன்னம் பார்த்து சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த பிரச ஆடு ஆட்டுப்பண்ணை சார்ந்த பிரசன்னத்தில் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இனி ஆட்டுப்பண்ணை வச்சுருக்கவங்க, மேய்ச்சல் நிலத்தில் வச்சுருக்கவங்க, அது என்ன ரகம் ஆடாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த செம்பரி ஆட்டு ரகமாக இருந்தாலும் சரி, கன்னி, போயரு, எந்த ஆட்டு ரகமாக இருந்தாலும் அதை தாராளமாக நீங்கள் அதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிரசன்னம் கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வருது. நன்றி.